வணக்கம், welcome back to Kavi news. இந்த வீடியோவில் என்ன அப்டேட் பார்க்க போறோம் அப்படின்னா, நாளை எந்தெந்த மாவட்டங்களுக்கு விடுமுறை அறிவிப்பானது தற்பொழுது வெளியாகி இருக்கிறது, எந்தெந்த மாவட்டங்களுக்கு விடுமுறை விடுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது என்பதை பார்க்கலாம். பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கான விடுமுறை தொடர்பான அனைத்து தகவல்களையும் அறிந்து கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மாணவர்களின் பாதுகாப்பு நலன் கருதி கடலூர் மாவட்டத்திற்கு கனமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நாளை, அதாவது இருபத்தி ஒன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிப்பானது வெளியாகி இருக்கிறது. வங்கக்கடலில் புயல் உருவாகி வரும் நிலையில் இரவு பத்து மணி வரை கிட்டத்தட்ட இருபத்தி மூன்று மாவட்டங்களுக்கு கனமழைக்கான எச்சரிக்கை விடுத்திருக்கிறது இந்திய வானிலை ஆய்வு மையம். செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம், விழுப்புரம், கடலூர், நாகை, மயிலாடுதுறை, திருவண்ணாமலை, பெரம்பலூர், திருச்சி, தேனி, ராமநாதபுரம், திருவாரூர், தஞ்சை, சிவகங்கை, மதுரை, தென்காசி, தூத்துக்குடி, நெல்லை, கன்னியாகுமரி இந்த இருபத்தி மூன்று மாவட்டங்களுக்கும் கனமழைக்கான எச்சரிக்கை விடப்பட்டிருக்கிறது. இந்த மாவட்டங்களில் மழை தொடரும் பட்சத்தில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கான விடுமுறை தொடர்பான அறிவிப்பை மாவட்ட நிர்வாகம், மாவட்ட ஆட்சித்தலைவர் ஊடகத்தலங்களுக்கு செய்திக்குறிப்பாக வெளியிடுவார். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.